இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வந்து கடினமாக உழைக்கணும். ஏன் கடினமாக உழைக்கலைன்னா என்ன கெட்டுப்போச்சு அப்படின்னா, கடினமாக உழைப்பதற்கு நம்ம தயங்கினோம் என்றால், அதனால தான் இங்கே லஞ்சம் ஊழல்லாம் ஏன் அதிகமாக போச்சு அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோன்னா எளிதாக வாழணும்னு நினைக்கிறோம், கடினமாக உழைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ லஞ்சம் ஏன் கொடுக்குறோம்? ஒரு வேலை ஈஸியாக நடக்கணும். அப்போ அவர் வந்து ஏமாத்துறாரு, அந்த வேலையை செய்கிறதுக்கு காசு கேட்குறாரு. அவருடைய வேலை அதுதான். அவருடைய வேலை செய்கிறதுக்கு அவங்க கம்பெனிலேயோ அரசாங்கமோ அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நாம் அவர்கிட்ட போய் ஒரு வேலைக்காக போகும்போது அந்த வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு கம்பெனி காசு கொடுக்குது, அல்ல அரசாங்கம் காசு கொடுக்கும். ஆனால் அவர் நம்மக்கிட்ட காசு கேட்டுட்டு இருப்பார். அப்படி இருக்கும்போது நாம் அதுக்கு ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, அவர்கிட்ட கொடுக்காம நாம் வந்து நேர்மையாக இருக்க முயற்சி செஞ்சால் அந்த வேலை இன்னும் தாமதமாயிடும், இன்னும் நாம் அலைய வேண்டியிருக்கும், இழுத்தடிக்க இழுத்தடிச்சிருவாங்க. அதனால் எதுக்கு தேவையில்லாத அலைச்சல், நமக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால் அவங்க கேட்குற காசை கொடுத்துட்டு அந்த வேலையை அப்படியே முடிச்சுக்கலாம். நம்ம போகிற வர இடத்துலலாம் இப்படி காசு கேட்குற இடத்துலலாம் நம்ம வந்து எதிர்த்து நின்று நான் இப்படி கொடுக்க மாட்டேன், நம்ம நேர் வழியில் போகணும்னு நினச்சா நாம் தான் அலைக்கழிக்கப்படுவோம். அதனால் நிறைய அலைச்சல் நமக்கு தான், தேவையில்லாத உழைப்பு, தேவையில்லாமல் நம்ம நேரத்தை செலவழித்து இன்னும் அதிகப்படியாக கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உழைப்பதற்கு அஞ்சுகிற மனப்பான்மை, சோம்பேறியாக இருக்கணும், சொகுசாக இருக்கணும், கஷ்டப்படவே கூடாது அப்படிங்கிற அந்த நினப்பு தான் என்ன பண்ணுதுன்னா அந்த லஞ்சம் ஊழலுக்கெல்லாம் அடிபணிய வைக்குது. ஒருத்தர் வந்து இந்த வேலையை செய்யணும்னா ஆயிரம் ரூபாய் கேட்குறாரு அப்படின்னா, இப்படி ஆயிரம் ரூபாய் கேட்குறாரு அப்படின்னா அவருக்கு அவருக்கு எதிராக நமக்கு ஏன் நமக்கு கோபம் வருது, மனசுக்குள்ளே சாபம் விடுறோம், நீ நல்லாவே இருக்க மாட்டே, உன் குடும்பம் நாசமாக தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாபம் விடுறோம். விட்டா கூட சரி, நான் அதே கோபத்தை நம்ம ஏன் அவனுடைய அவன் இப்படி குற்றம் செய்கிறான், அவனுக்கு அந்த மாதிரி லஞ்சம் கேட்குறான் ஆயிரம் ரூபாய், அவனுக்கு எதிராக நம்ம வந்து ஏதாவது நடவடிக்கையில் ஏறலாம், போராடலாம், புகார் கொடுக்கலாம். ஆயிரரூபா கேட்டால் பரவாயில்ல, ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சொல்லிட்டு அநியாயத்துக்கு பணம் கேட்குறான், அப்பப்போ கேட்குறான். அந்த வேலைகளுக்காக, சில வேலைகள் ஆகுவதற்காக, நியாயமாக ஆக வேண்டிய வேலைக்காக அப்பப்போ லஞ்சம் கேட்டே இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு எதிராக நாம் வந்து போராடலாமே அப்படின்னா, போராடினா இன்னும் அந்த வேலை நடக்காது, இன்னும் இழுத்தடிச்சிருவாங்க. அப்போ நம்ம இன்னும் அலைய வேண்டியிருக்கும், இன்னும் நமக்கு வந்து இன்னும் அலைச்சல் தான் மிச்சமாகும், அலைச்சல் ஆகிடும், நம்ம அலைய விட்டுருவாங்க, இழுத்தடிச்சிருவாங்க. அப்போது அந்த அப்போது எளிமையாக வாழ விரும்புகிறவர்கள், ஸோ கடினமாக உழைக்க உழைக்கிறதுக்கு தயாராக இல்லாத மக்கள் இருக்காங்களா, அவங்க இதுக்கு இதை நினச்சி பயப்படுவாங்க. கே பேசாமல் கேட்குற காசை கொடுத்துட்டு போயிடுவோம், எதுக்கு நமக்கு தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத அலைச்சல். அதனால் என்ன, அப்போ தேவையில்லாத டென்ஷன் வேறு, கோபம் வேறு, மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். ஆக மனசை எப்போதும் அமைதியாகவும் வச்சுருக்கணும், ஈஸியாகவும் வாழ்ந்துடணும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு போர்க்களம். அப்படி இருக்கும்போது மனசில் அமைதி இருக்கணும். ஒரு போர்க்களத்தில் இருக்கும்போது நீங்கள் அமைதியாக என் மனசு அமைதியாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
அதே நேரத்தில் நான் போர்க்களத்தில் இருக்கும்போது, இது ஒரு போர்க்களம் அப்படி இருக்கு. போர்க்களம்ங்கும்போது நான் வந்து என் மனசு அமைதியாக இருக்கணும். அதே நேரத்தில் நான் வந்து ரொம்ப கஷ்டப்படவும் கூடாது, ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைக்கு நான் போயிடக்கூடாது. ஆக அந்த மாதிரி இந்த இயந்திர அறிவியல் உலகத்திற்கு ஒரு பொருத்தமற்ற ஒரு மனநிலையோடு வாழ நாம் விரும்புகிறோம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஒரு போர்க்க போர்க்களம் என்றால் நாம் நாம் வந்து நமக்கு கோபம் வரணும். கோபத்தை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. ஒருத்தன் அநியாயமாக லஞ்சம் கேட்குறான், ஊழல் கேட்குறான் அப்படின்னா அவனுக்கு எதிராக எதையாவது செய்யணும், அல்லது அவனை அம்பல அம்பலப்படுத்தணும், அவனை காட்டி கொடுக்கணும், அவன் முகத்திரையை கிழிக்கணும், அல்லது வேறு எந்த வழியில் போனால் நாம் லஞ்சம் கொடுக்காம நமது தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும், வேறு எந்த நேர்வழியில் சென்றால் நாம் லஞ்சமும் ஊழலும் கொடுக்க ஊழல் லஞ்சம் கொடுக்காமல் நமது தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த வழியை நாம் எப்போ தேடுவோம் அப்படின்னா, நமக்கு ஒரு கடினமான உழைப்பாளியாக இருக்கணும். ஒரு நேர்மையானவராக இருந்தால் மட்டும் போதாது. நேர்மையாக இருந்தால் தான் கடினமாகவும் உழைக்க முடியும். ஆனால் நேர்மையாக நிறைய பேர் நேர்மையாக இருக்காங்க, ஆனால் கடினமாக கடினமான உழைப்பாளியாக இருப்பதற்கு நிறைய பேர் தயங்குறாங்க. ஏன்னா நேர்மையாக இருப்பது வேறு, க நேர்மையாக இருக்கிறதுல வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குது. எந்த வித அதுலேயும் வந்து இப்போ ஊழல் பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்கன்னா அதுலேயும் ரிஸ்க் இருக்குது, மாட்டினா அவ்வளோதான். அப்போ எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நேர்மையாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ஒருத்தர் வந்து நேர்மையாக இருக்கிறவன் நேர்மையாக இருந்தால் மட்டும் போதாது. ஒருத்தர் நம்மளை ஏமாத்துறாரு, நம்மக்கிட்ட அநியாயமாக லஞ்சம் வாங்குறாரு, ஒரு ஏதோ ஐம்பதோ நூறோ வாங்கினா பரவாயில்ல, ஆயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு நமக்கு நமக்கு அவங்கக்கிட்ட ஒரு வேலை ஆகணுங்கிறதுக்காக ஆயிரம் நம்முடைய நி நிர்பந்தமான சூழ்நிலையை பயன்படுத்தி ஆயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு கோபம் வருது. ஆனால் அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்தாமல் எங்கே மேலும் மேலும் நம்மளை இழுத்தடிச்சிருவாங்க, கஷ்டப்படுத்திடுவாங்க, இன்னும் அலைய வேண்டியிருக்கும், வேலை நமக்கு ஆக வேண்டிய வேலை தாமதமாகிவிடும், அதனால் கேட்குற காசை கொடுத்துருவோம், மனசுக்குள்ளே அவங்கள திட்டிக்குவோம், சாபம் விட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்னென்னா அந்த கடின உழைப்பு என்பது இல்லை. கடின உழைப்பு அது அவங்க சோம்பேறியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க, அதாவது அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இது ஒரு போர்க்களம். இயந்திர அறிவியல் உலகில் நாம் வந்து கோவப்படுவதற்கான கோவப்படுறது தான் ரொம்ப நல்லது. ரொம்ப சேஃபாக வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு நினச்சா சோம்பேறி ஆகிடுவோம். ரொம்ப பாதுகாப்பாக வாழ்ந்துட்டு போயிடணும், யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனைக்கும் போகக்கூடாது, அமைதியாக வாழ்ந்துட்டு போயிடணும். நம்ம இடையூறு செய்தால் கூட, நம்ம யாராவது நம்ம துன்புறுத்தினால் கூட நம்ம அடி வாங்கிட்டு அமைதியாக போயிடணும். அந்த மாதிரி ஒரு சொர்ணக்கட்டத்தனமான ஒரு வாழ்க்கை தான் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. அது நம்மை சோம்பேறியாக மாற்றிவிடும். அதனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் யாருக்காவது லஞ்சம் கேட்குறாங்க அப்படின்னா அதற்கு எதிராக நம்ம போராடணும் அப்படின்னா நம்ம ஒரு கடின உழைப்பு மீது நமக்கு நம்பிக்கை இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கோவப்படுறதுக்கு அர்த்தம் இருக்கணும். கடின உழைப்பு அது வேறு ஏதாவது ஒரு நேர்வழியில் போய் லஞ்சம் கொடுக்காம நமது தேவைகளை பூர்த்தி செய்யணும்னா வேறு ஏதாவது நேர்வழியில் போய் போராடுவதற்குரிய அந்த போர்க்குணம் நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த போர்க்குணம் என்பது கடின உழைப்போடு தொடர்புடையது. ஒரு எளிமையாக வாழ வேண்டும், நமக்கு எதுக்கு வம்பு, தேவையில்லாத பிரச்சனைக்கு போகாமல் அமைதியாக வாழ்ந்துடணும் அப்படின்னு எளிமையாக வாழ்ந்துடணும் அப்படிங்கிறவருக்கு அந்த போர்க்குணம் வந்து மனசுக்குள்ளே புதஞ்சிரும். எல்லாருக்கும் போர்க்குணம் இருக்கும். அதை வெளிப்படுத்துகிறவங்க யாராக இருப்பாங்கன்னா கொஞ்சம் கடினமாக உழைக்கிறவர்களாக இருப்பார்கள். கடினமாக உழைப்பவர்களுக்கு தான் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய தகுதி இருக்குது. எல்லாருக்கும் கோபம் வரும். எல்லாருமே நிறைய பேர் என்னென்னா கோபத்தை மனசுக்குள்ளே புதைச்சிடுறாங்க, சாபம் விட்டுக்கிட்டு தீத்துடுறாங்க. அந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறவங்க யாருக்கு, அந்த கோபத்துக்கு வடிவம் கொடுப்பவர்கள் யார் என்றால் கடினமாக உழைப்பவர்கள். ஏன்னா அவங்க தான் இந்த வழி இல்லைன்னா இன்னொரு வழியில் போய் முயற்சி பண்ணி நமது தேவையை லஞ்சம் கொடுக்காம பூர்த்தி செய்து கொள்ளலாம். அல்லது அவர்கிட்ட போய் கேட்கலாம், எதுக்குங்க நான் உங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும், எதுக்கு இவ்வளோ நான் இவ்வளோ லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கலாம். அந்த கேட்டாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, லஞ்சம் கொடுக்கலன்னா உங்களை வேலையை நான் செஞ்சு தர மாட்டேன் அப்படிங்கும்போது நீங்கள் தரலன்னா பரவாயில்ல, நான் அதை எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராடுகிற குணம் என்பது கடின உழைப்போடு தொடர்புடையது. கடினமாக உழைக்க வேண்டும் என்கிற நம்பிக்கை உடையவர்களுக்கு தான் அந்த போராடுகிற குணமே வரும். விடாமுயற்சி, போராடு போராடுகிற குணம், இதெல்லாம் கடின உழைப்பு. இதற்கெல்லாம் கடின உழைப்பு தேவை. சும்மா வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருந்துடணும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எதுக்கு வம்பு, அப்படியே பட்டும் படாமல் வாழ்ந்துட்டு போயிடணும், அமைதியாக வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு நினச்சி நினைக்கிறவங்க சோம்பேறி ஆகிடுவாங்க சோம்பேறி ஆகிடுவாங்க. நீங்கள் வந்து எந்த பிரச்சனைகளையும் சம்மந்தப்படாமல் வாழ்ந்து வாழ்க்கையை கடந்து போய்விட வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்த முடியாது. அப்போ நீங்கள் ஒரு சூடு சொரணையற்றவராக தான் இருக்கணும். ரொம்ப ஒரு வட்டத்து உங்கள் வட்டம் குறுகலாக மாறிவிடும். குறுகிய வட்டத்திற்குள் தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். அப்போ நீங்கள் கோபப்படும் போது தான் உங்கள் வட்டம் பெரிதாகும். கோபத்தை வெளிப்படுத்தும் போது, உங்களுடைய கோபத்திற்கு வடிவம் கொடுக்கும்போது உங்கள் வட்டம் பெரிதாக மாறும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கடினமாக உழைப்பதற்கு தயாராக இருக்கணும். உங்கள் வட்டம் பெரிதாக இருக்கும்போது நீங்கள் அந்த சுழல், அந்த வட்டம் என்பது வட்டத்திற்குள் நீங்கள் நடக்கணும். அது எல்லாத்துக்கும் அப்போ வந்து சுதந்திரமாக கடின உழைப்பு வேண்டும். உங்களுடைய உலகம் இப்போ விரிவடையும் போது அந்த அந்த உலகத்திற்குள் நீங்கள் நடக்க வேண்டும். அப்படின்னா அந்த உலகத்தில் எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்போம், கடினமாக உழைக்க வேண்டும். கடின உழைப்பு என்கிற அந்த பண்பு இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் உணர்ச்சி உள்ள மனிதராக வாழ முடியும். உணர்வுள்ள மனிதராக, உணர்வுபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் உங்கள் கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்றால் வடிவம் கொடுக்க வேண்டும். உங்கள் உணர்வுகளுக்கு மரியாதை கிடைக்கும், மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் உணர்வுகளுக்கு நீங்கள் ஒரு வடிவம் கொடுக்கணும். உங்கள் உணர்வுகளுக்கு நீங்கள் முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க. மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிடறாங்க, எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போனீங்கன்னா நீங்கள் ஒரு சோம்பேறி ஆயிடுவீங்க. உங்களுடைய உலகம் சுருங்கிவிடும். அதனால் அதாவது உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படின்னா லஞ்சம் கொடுக்கவும் கூடாது. நீங்கள் சிலர் என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க ஆனால் வாங்க மாட்டாங்க. அது ஒரு பாதுகாப்பான வழிமுறை, இங்கே கொடுக்காம எதுவுமே நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு கொடுப்பாங்க ஆனால் வாங்க மாட்டாங்க.
அப்படிலாம் இல்லாமல் சில அநியாயமாக சரி ஐம்பது பத்து ஐம்பது நூறு கேட்டால் கொடுத்துட்டு போயிடலாம். ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம்லாம் கேட்குறாங்க சில இடங்கள்ல அப்படின்னா அது நமக்கு கோபத்தை ஏற்படுத்தினால் அவர்களுக்கு எதிராக, அந்த மாதிரி லஞ்சம் வாங்குறவங்களுக்கு எதிராக நாம் ஏதாவது ந நடந்து கொண்டால்தான் அது வந்து நமது கோபத்திற்கு நாம், நமது உணர்வுகளுக்கு நாம் கொடுக்குற மரியாதை முக்கியத்துவமாக அது இருக்கும். அப்படின்னா அந்த மாதிரி போகும்போது நம்ம போராடும்போது நம்மிடம் நம்ம நம்மிடம் லஞ்சம் வாங்குகிறவருக்கு எதிராக நம்ம போராடும்போது நாம் இன்னும் துணிச்சலானவராக மாறுகிறோம். இன்னும் உழைக்க வேண்டிய வரும். சும்மா இருந்துட முடியாது, அமைதியாக இருந்துட நமக்கு எதுக்கு வம்புன்னு ஒரு இருக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. நம்ம அந்த வட்டத்திற்குள் விட்டு வெளியே வரோம். நம்ம ஆபத்துகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். ஏன்னா சமூக விரோதி, ஒரு லஞ்சம் வாங்குறவங்களாம் சமூக விரோதிகளாக தான் இருப்பாங்க. அந்த சமூக விரோதிகள் நமக்கு எதிராக மாறுவார்கள். இப்போ நமது வாழ்க்கை என்பது ஒரு அமைதி இல்லாத வாழ்க்கையாக மாறும். அப்போ நம்ம ஒரு அப்போ நம்ம கரெக்டான ஒரு இடத்துக்கு நம்ம வர்றோம்னு அர்த்தம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் இந்த ஒரு அமைதி இன்மையால் ஆட்கொள்ள வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் இது ஒரு போர்க்களம். அப்போது ஒரு போர்க்குணம் உங்கள் மனசில் இருக்கணும். உங்கள் மனசில் அமைதி அமைதியாக இருக்கக்கூடாது. உங்கள் மனசு அமைதியாக இருக்கக்கூடாது. உங்கள் மனசு எப்போதும் அமைதி இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த அமைதியின்மை என்பது உங்களை வீழ்த்தி விடாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த அமைதியின்மை உங்களை உழைக்க தூண்ட வேண்டும். உழைக்க தூண்டுவதற்கு மனசில் அமைதி தேவை. அமைதி இல்லை, அமைதியின்மை தேவை. ரொம்பவும் அமைதியாக இருந்துட்டோம்னா நமக்கு உழைக்க உழைக்கவே தோணாது, சோம்பேறி ஆகிடும். அதனால் உழைப்பு என்பது அமைதியின்மை, ஓய்வு என்பது அமைதி, ரெண்டுமே தேவை. அமைதியும் தேவை, அமைதியின்மையும் தேவை. ஒரு ஐம்பது சதவீதம் அமைதி தேவை, ஐம்பது சதவீதம் அமைதியின்மை தேவை. அந்த அமைதி என்பது அறுபது சதவீதமாகும்போது, அமைதியின்மை என்பது நாற்பது சதவீதமாக குறையும் போது நம்முடைய உழைப்பும் நமக்கு குறைஞ்சி போயிடும். நம்முடைய போர்க்குணம் குறைஞ்சி போயிடும், கோபம் குறைஞ்சி போயிடும். சிலர்கிட்ட வந்து அமைதி மட்டும்தான் இருக்கும், அமைதியின்மையே இருக்காது. அதாவது சிலர் வந்து கோபமே பட மாட்டாங்க, எல்லாத்துக்கும் ஒதுங்கி போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட அமைதி அமைதி தான் நிறைய இருக்கும். அமைதி இல்லாமல் அமைதியின்மை என்பது இருக்கவே இருக்காது. அதெல்லாம் அதனால் வந்து நமக்கு ஐம்பது சதவீதம் அமைதி தேவை, ஐம்பது சதவீதம் அமைதியின்மை தேவை. அதுக்காக அமைதியின்மையும் அளவுக்கு அதிகமாக போகாமல் பார்த்துக்கணும். அமைதியின்மை என்பது அளவுக்கு அதிகமாக அதிகமாக போகாமல் பார்த்துக்கணும். அமைதியும் அளவுக்கு அதிகமாக ஆகாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். ரெண்டுமே சரியாக சரி சம விதத்தில் நாம் வந்து பார்த்துக்கொள்ள வேண்டும்.